வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 7.5 ஏக்கரு ஒரு சூப்பரான தோட்டம். தென்னை மாமரம் அடங்கிய ஒரு அருமையான ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு 23 அடி தனி பாதையோட ஃபென்சிங் போட்டு ஒரு அழகான ஒரு தோட்டம் மாட்டு பண்ணையோடு சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு 4-5 வருஷத்து மரங்கள் எல்லாமே காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு அழகான தோட்டம். மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் 23 அடி தனி வழிப்பாதையோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஒரு 400 மரங்களுக்கு மேலே இருக்குது. மாமரம் ஒரு 60 மரம் இருக்குது. ஒரு அழகான செம்மண் பூமி, நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான தோட்டம். எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் தென்னை மரங்கள் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஏரியா. 7.5 ஏக்கரில் ஒரு 5 ஏக்கரு தோப்பாக இருக்குது. மற்ற ஒரு 2 ஏக்கர் வந்து தரிசாக இருக்குது. நீங்கள் மாட்டு பண்ணைகள் ஆட்டு பண்ணைகள் வச்சிங்கன்னா அதுக்கு தேவையான தீவனங்கள் போடுறதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். மாமரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள் தான். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. இது போரு. அதுபோக நம்ம இடம் ஃபுல்லாமே பைப் லைன் வச்சுருக்காங்க. நீங்கள் தண்ணி எங்கேனாலும் எட்டு போய்க்கலாம். மொத்தமாக 7 ஏக்கரு 50 சென்ட்டு ஒரு சூப்பரான தோப்பு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு திறன் உள்ள மரங்கள். இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷத்தில் எல்லாமே நல்ல காய்ப்புக்குள்ளே வரும், எல்லாம் வந்துடும். அதுபோக ஒரு பண்ணை வீடு இருக்குது. தொட்டி, நம்ம தண்ணி பம்ப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு தொட்டி, கிணறு, போர் எல்லாமே செட்டாக அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான தோட்டம். 7.5 ஏக்கர் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஒரு செழிப்பான தென்னந்தோப்பு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.